நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம நாடு முழுவதும் மத்திய அரசு எட்டாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க அத பிரதான் மந்திரி சூரிய கர் இலவச பிஜிலி என்ற திட்டத்தின் கீழ் இலவச மின்சாரம் முன்னூறு யூனிட் எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது இதை பயன்படுத்திக் கொள்ள விரும்புபவர்கள் முதலில் சோலார் பேனல்களை நிறுவ வேண்டும் ஒரு குடியிருப்பு வீட்டிற்கு சோலார் பேனல்களை நிறுவ திட்டமிட்டிருந்தால் இந்த திட்டத்தின் கீழ் மானியத்திற்கு விண்ணப்பிக்கலாம் இந்த திட்டத்தின் கீழ் ஒரு கிலோவாட் வரை பதினெட்டாயிரம் ரூபாயும் இரண்டு கிலோவாட் வரை முப்பதாயிரம் ரூபாயும் மூன்று கிலோவாட் வரை எழுபத்தி எட்டாயிரம் ரூபாயும் மானியமாக வழங்கப்படும் மேலும் இந்த திட்டம் குறித்த தகவல்களை அறிந்து கொள்ள ஹெச்டிடிபிஎஸ் கோலன் ஸ்லாஷ் பி என்ற இணையதளத்தை பார்க்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஸோ வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசு ஒரு இலவச மானிய திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க அந்த திட்டத்தின் மூலமாக அதிகபட்சமா எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் மானியம் பெறலாம்னு சொல்லியிருக்காங்க ஸோ இதுக்கு நம்ம வீட்டுல சோலார் பேனல் நிறுவனம்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க சோலார் பேனலுடைய அந்த அளவை பொறுத்து அதாவது ஒரு கிலோவாட்னா ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க இரண்டு கிலோவாட்னா முப்பதாயிரம் வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க மூன்று கிலோவாட் மின்சாரமுக்கு எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க மேலும் இந்த திட்டம் குறித்து உங்களுக்கு தகவல் தேவைப்படுச்சுன்னா அதுக்கு ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க அதாவது ஹெச்டிடிபிஎஸ் கோலன் ஸ்லேஷ் பிஎம் சூரியகார் யோஜனா டாட் இன் அப்படிங்கிற இணையதளத்தில் போயிட்டு பார்க்கலாம்